தமிழ்நாடு அரசு தாலிபான் அரசுங்கிறாரு.
அதவே நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். அப்போ தாலிபான்னா யாரை சொல்றாரு? இங்கே வாழக்கூடிய அத்தனை பேரையும் தாலிபான்ன்றாரா? ஒரு தேசத்தை வந்து கட்டமைக்கிறார் பாருங்க, தவறான தேசமா. இதை அப்போ வன்முறை தூண்டுற சார்.
தீவிரவாத அரசுங்கிறாரு அவரு.
முழுக்க முழுக்க இவங்க அயோக்கியம் சார். 4 வழக்குன்றதை 400 வழக்காக போட்டு தமிழகத்தில் இந்த மாதிரி எந்த கோயில் பிரச்சனையும் இவர் தலையிடக்கூடாதுன்றதை, இந்த அயோக்கிய பெயர் தலையிடக்கூடாதுன்றது சட்டம் நிறைவேற்றணும். அந்த ஹைகோர்ட் அவருக்கு இவர் என்ன செய்வாங்கன்னா, இவங்க சாவாக்கார் பரம்பரை. மார்வாடி வடக்க இருக்க இந்துவும் நானும் ஒன்றாவனா அம்மனை குண்டியோடு ஆடுறான்டா மகாமகத்தில்.
ம்.
அந்த இந்துவும் என் இந்து ஒன்றுவா? என் கோயில்காரன் தலப்பா கட்டி தீர்ப்பு சொன்னான்னா கர்மாத்தூரில் இருக்கான் பூசாரி ஊரான்.
ம்.
ஏன் என்னுடைய சொந்த தாய் மாமனும் மாமி மச்சினும் எங்கள் அக்கா தங்கச்சி வாக்கப்பட்ட இடத்த இஸ்லாமா மார்க்கத்தை மாறினவங்கள்ட்ட போய் என்னடா உங்களுக்கு சண்டை? நாங்கள் சொன்னோமா? எங்களுக்கு இடையூற அந்த thiruparankundram மலையை சுற்றி உள்ள முக்குலத்தோர் சமூகம், மற்ற சமூகம், இந்த RSS அயோக்கியம் போய் செஞ்சிருக்கான். இன்னைக்கு மீசியை முறுக்கி விட்டு அந்த கடவுள் இந்த கடவுள் உங்க கடவுள் எங்க கடவுள்ன்றா, டேய் எங்க கருப்புசாமி கடா விட்டுவோம்டா, எங்க முனியாண்டிக்கு கடா விட்டுவோம்டா. சிவன் தென்பரங்குன்றத்துல கருப்புசாமி இருக்காரு, ஈஸ்வரர் இருக்காரு, முனியாண்டி இருக்காரு, அத்தனை பேர்த்தையும் கடா வெட்டுவோம். மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை இந்த மண்ணில் விஷப்பூச்சிகளை விதைச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காகத்தான் தமிழக அரசு இவர் மேல குண்டா சட்டம் போடணும்னே சொன்னது. அதை நம்ம வரவேற்கிறோம். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் வரவேற்குது.
சார் வணக்கம்.
ஐயா வணக்கம்.
முதல்ல அறக்களத்தின் சார்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைஞ்சிருக்கிறீங்க. முதல் முறையாக ஒரு பேட்டியும் தர்றீங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக. முதல்ல அறக்களத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, நன்றி ஐயா.
ஓகே, இப்போ என்னன்னா thiruparankundram விவகாரம் உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விஷயம் தான்.
கண்டிப்பா
நீங்களும் அந்த பகுதியை சார்ந்து தொடர்ந்து ஒரு பூர்வீக குடியாக வாழக்கூடிய ஒரு நபர். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா thiruparankundram த்தில் இஸ்லாமியர் இந்துக்கள் மாதிரி ஒரு சர்ச்சையை ஒரு சமீப காலமாக H Raja போன்ற பிஜே போன்றவர்கள் அதை தொடர்ந்து முன்னிறுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன நடக்கிறது அதை தாண்டி இன்னைக்கு வந்து ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு மிக முக்கியமாக தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தமிழக அரசுன்னு பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஒரு 4 பிரிவினைகள் வழக்கும் தொடுத்திருக்கிறது. அதன் விளைவாக குண்டாசே வந்து போட சொல்லி இன்னைக்கு ஒரு மனுதாரர் வந்து ஹைகோர்ட்டில் தொடுத்திருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
முதலாக தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இந்த மண்ணில் பாசிசம் வேரூண்டாத அளவுக்கு முதல்ல அவங்க அந்த வழக்கு போட்டார்ல, பொதுநல வழக்கு, அவருக்கு ஒரு வாழ்த்துக்களை தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ம் ம்.
தமிழக அரசிற்கும் இதுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
சரி.
என்ன காரணம்னா, தமிழ்நாட்டில் இந்த RSS பிஜேபியோட சித்தாந்தங்கள் வளர்ந்துடக்கூடாதுன்றத ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய வேண்டுகோளாகவும் குறிக்கோளாகவும் இருக்குது. அதை இடையூறு செய்யும் விதமாக வடக்க ராமரை வச்சு இது பண்ணியிருக்கலாம், இங்கே முருகனை வச்சு பண்ணணும். முருகன் தமிழ் கடவுள் தான்.
ம்.
தமிழர்கள்னா நாங்கள் யார்? எல்லாருமே தமிழர்கள் தான். இங்கே இஸ்லாமியர்களும் தமிழர்கள் தான்.
ம்.
எங்களுக்குள்ள எந்த வேற்றுமையும் இல்லை. 820 ஆண்டுகள் ஆயிடுச்சு அவர் அங்கே அடக்கமாகி. தொடர்ச்சியாக பல நூறு ஆண்டுகளாக ஒன்றா தான் இருக்கும். அந்த மலையை சுற்றி வாழக்கூடிய எல்லாருமே எங்களில் பாதி பேர் இஸ்லாமியராக மாறியிருக்காங்க. அந்த கூட்டம் பூராமே வெளியூர்லேருந்து கூலிக்கு மாரடிக்கிற கூட்டத்தை தான் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க.
ம். என்ன சார் சொல்கிறீங்க, அவ்வளோ பேருமா?
சார் உண்மைதான் சார். அவங்க கட்சி அவங்களுக்கு ஒரு இஷ்யூ கிடைக்கணும் தமிழ்நாட்டில்.
ம்.
இந்த மக்களை வந்து தூண்டி விடுறதுக்கான செயல் வேணும். அங்கே நீங்கள் லோக்கலில் விசாரிச்சிருப்பீங்க. அந்த கந்தூரி விழாக்களில் நாங்களும் தலைமுறை தலைமுறையாக கலந்துக்கிருக்கோம். நான் இப்போ சமீப காலத்தில் அந்த சந்தனக்கூடில் போய் நான் கலந்துக்கிட்டு வந்தேன்.
ம்.
நல்ல உபசரிப்பு, நல்ல மரியாதை. ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளைகளில் ஓடி ஆடி விளாண்ட இடம், நல்லா சாப்பிட்ருக்கோம்.
நீங்கள் மேலே போய் சாப்பிட்ருக்கீங்களா?
காசி விஸ்வநாதர் இதுக்காக அந்த நேரம் போட்டோ எடுக்க முடியாது. இவங்கெல்லாம் இப்படி வருவாங்க தெரிஞ்சுதான் நாங்கள் சின்ன பிள்ளையில போட்டோ எடுத்து வந்திருப்போம்.
சரி, ஆதாரத்தோடயா?
ஏன்னா எங்களுக்கு விவரம் தெரிஞ்சு நாங்கள் விளையாட போனது தான் கோயில் குளத்துக்கு.
ம் ம்
அங்கிட்டு காசி விஸ்வநாதர் கோயில் போவோம்.
ம்
அவங்க இங்கே பள்ளிவாசலில் இருக்கவங்களே அங்கே சுனை தண்ணி எடுத்திருப்பாங்க சார்.
ம் ம்
அப்படி ஒரு வேற்றுமையாக ஒரு மாதிரி விமர்சனமாக ஏதாவது செய்கிறாங்கன்னு தெரிஞ்சிருந்தா இந்து அறநிலைத்துறை அதை கண்டிச்சிருக்காதா சார்? தமிழக அரசு கண்காணிச்சிருக்காதா சார்?
ம் ம்
50 ஆண்டுகாலம் 60 ஆண்டுகாலமாக 820 ஆண்டுகள் ஆச்சு சார்.
ம் ம்.
அப்படி அவங்க மக்களுக்கு இடையூறாக இருக்காங்கன்னா, அந்த பள்ளிவாசல் இந்த கோயிலுக்கு இடையூறாக இருக்கா, முருகன் கோயிலுக்கு ஒரு மாதிரி இது பண்ணாங்கன்னா, இப்போ கூட தைப்பூசம் நடந்துச்சு. இப்போ நீங்கள் தடுக்கிற மாதிரி அவங்க நினச்சிருந்தா எங்கள் மதத்து வழியாக போகக்கூடாது, என்னென்னமோ பண்ணலாம்ல.
ஆமாம்.
அவங்க என்ன நினைக்க, நம்ம வழிபாடு நமக்கு, அவங்க வழிபாடு நம்ம மாமச்சின வழிபாடு அவங்களுக்கு.
ம்
அவங்க அப்படித்தான் பார்க்குறாங்க.
ம்
இப்போ வள்ளலார் நிகழ்ச்சியில் கூட ஒரு இஸ்லாமியர் எத்தனாயிரம் மூடை காய்கறியெல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இஸ்லாமியர் யாரும் வெளியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவர்கள் அல்ல.
ம்
அதை புரிஞ்சுக்கிறணும். இந்த RSS பிஜேபின்ற கொள்கையும் கோட்பாடும் தான் வெளி மாவட்டங்கள், வெளி வடநாட்டுகள்லேருந்து இங்கே இந்தியாவுக்குள்ளே திணிக்க பார்க்குறேன். இந்தியாவுக்குள்ளேன்னு குறிப்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே திணிக்க பார்க்குறான். அதை நமக்கு உணர்ந்து செயல்படணுன்றது எங்களை போன்ற பொது வாழ்க்கையில் உள்ள ஆட்களுடைய வேண்டுகோளாக. இது
ஓகே சார். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஜேபியோடைய ஒரு மூத்த தலைவர் H.Raja, அவர் மேலே குண்டாசுங்கிறது, குண்டாஸ் வழக்கை தொடுக்க சொல்லி வழக்கு தொடுக்க சரியான்றேன்.
சார், அவன் தலைவனே இல்லை சார், ஒரு அயோக்கியன் சார். ஒரு ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தொக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
இங்கே ஊரை ரெண்டு பட வைக்கிறது வடக்கிருந்து வந்த பாண்டே போலவும், ஏன்னா இவன் H.Raja, இவர் H.Rajaவை போன்றவர்களுக்கும் இதே வேலை.
ம் ம் ம்.
ஏன்னா ஊரை பிளவுபடுத்தி கூறு போட்டு அதில் நெருப்பு எரிய விட்டு குளிர் காயிறவங்க. இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே தாயா பிள்ளையா, மாமே மச்சினா, அக்கா தங்கச்சியா, ஏன்னா நம்ம கூட பிறந்தவங்க தான் அங்கே மாறி இருக்காங்க.
சரி.
நம்மளுடைய அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் நம்ம தமிழர்களுக்குள்ளேயே இந்து மதம் திணிச்சு உங்களுக்கு பல நூற்றாண்டுகளாக நடக்கக்கூடிய சாதிய கொடுமை இருக்கும்.
ம்.
அதிலிருந்து விடுபட்டவங்க தான் இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும். எங்களுக்கு வேணாம்ப்பா, நாங்கள் ஒதுங்கி போகிறோம், எங்களுக்கு இந்த மார்க்கம் பிடிச்சிருக்கு, அவங்களோட வழிபாட்டு முறை பிடிச்சிருக்கு, எங்களுடைய சமத்துவம் பிடிச்சிருக்கு, நீ இங்கே ஏற்றத்தாழ்வை கற்பிக்கிற.
ம். ம். ம்.
தொடர்ச்சி அந்த மண்ணில் இந்த நெருக்கத்தினால தான் அந்த மார்க்கத்துக்கு போனாங்களே தவிர, நான் வழிபடுவேன் நடுக்கல் வழிபாடு.
ம். ம். ம்.
நம்ம இப்போ முன்னோர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை நடுக்கல் வழிபாடு தானே பண்ணுறோம், அவரை தேவரா சிலை எடுத்து வழிபடுறோம்னா, அதே இஸ்லாமில் அதே அந்த என்ன சொல்ற
ம். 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 தர்கா வழிபாடா? தர்கா வழிபாடு சமுதாயம் தானே?
தர்கான்றது அந்த நடுக்கல் வழிபாடு தான், சமாதி வழிபாடு தான்.
சமாதி வழிபாடு தான்.
இதில் எந்த மாற்றமும் எங்களுக்குள்ள இல்லை. நீ பார்க்கிறவன், நீ குருடன், எங்களுடைய ஒற்றுமை உனக்கு தெரியாது. உன்னுடைய நோக்கம் என்ன? இந்த மக்களை பிளவுபடுத்தி அந்த அரசு ஆளணும், அதிகாரத்துக்கு வரணும், இவன் ஒன்று பெற்றக்கூடாது, இந்த சமூகத்தினுடைய ஒற்றுமை வந்துடக்கூடாது, தமிழ் சமூகம் ஒன்று சேர்ந்துடக்கூடாது, ஏன்னா தமிழராக உணர்ந்துடக்கூடாது தானே, இவனை சாதியாக வச்சிருக்கணும், ஏன் வீட்டு சாதி. இன்னைக்கு பார்ப்பனியம் அட்டூழியம் எவ்வளோ தெரியுங்களா?
ம்.
கோயில் கட்டுறதுலேருந்து சிலை தூக்கி வைக்கிற வரைக்கும் என்னுடைய ரத்த சொந்தங்கள் தான் அந்த அனைத்து வேலையும் பார்ப்பான்.
சரி.
ஆனால் அடிக்கடி சொல்லுவாங்க, தலைவர் தொல் திருமாவளவனும் சரி, அண்ணன் வேல்முருகனும் சரி, எல்லாம் தொடர்ச்சியாக சொல்ல, கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள கடவுளை வச்சோடனே இவன் தண்ணி தெளிக்கிறேன்ற பேரில், குடமுழுக்குன்ற பேரில், ஏன் இந்து முறை தமிழ் முறைப்படி குடமுழுக்கு நடத்துன எல்லாரும் ஏன் வழிபாட்டு முறையை சொல்கிறாங்க?
ம். ம்.
இவங்களுடைய அட்டுழியத்தை போக்கணும், இதுக்காக ஒரு கோஷ்டி தனியாக போராடி இருக்காங்க.
ம்.
ஆனால் இவங்க இதெல்லாம் அட்டுழியமாக பிரித்து இந்த மக்களையும் மண்ணையும் ஆளணுன்றக்காக மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை இந்த மண்ணில் விஷப்பூச்சிகளை விதைச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்காகத்தான் தமிழக அரசு இவர் மேலே குண்டா சட்டம் போடணும்னே சொன்னது. அதை நம்ம வரவேற்கிறோம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் வரவேற்குது.
அதான்.
குண்டாஸ் போட்டு அடங்க சார். ஒரு வழக்கு போட்டாங்க இவர் மேலே, H Raja மேலே.
ம்.
அதுக்கு மன்னிப்பு கடிதம் ஸ்டே பண்ணி வச்சிருக்காங்க அயோக்கிய பயில்க.
ம்.
ஏன் மத்தியில் அவங்க ஆட்சி இருக்கிறதுனால. என்ன அதிகாரம்? சாதாரண பாமரனுக்கு ஒரு சட்டம், இவங்க மாதிரி கலவரம் பண்ணுறவனுக்கு அது தேசத்துக்குள்ள கலவரம் பண்ணுறான். ஒரு ஒட்டுமொத்த தமிழ் சமூக மண்ணுக்குள்ள ஒரு கலவரம் பண்ண பார்க்குறான். நாங்கள் இஸ்லாமியர்களை எவ்வளோ தாய் உள்ளா இருக்கோம், இஸ்லாமியர் எங்கேருந்து வரலன்றதை அடிக்கடி பதிவு பண்ணுறோம்.
ம். ம்.
அவங்கள ஏன் எங்களுக்கு வேற்றுமையாக காட்டுற? உனக்கு எந்த இடத்துல அவங்க வேற்றுமையாக இருந்தாங்க? உங்களுடைய தனிப்பட்ட கொள்கையில் எதிரி.
ம்.
எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் முதல் உதவுறது யார்? ஒவ்வொரு இயற்கை சீற்றங்கள், பேரழிவு நேரங்களில் அதிகமாக உதவுன இஸ்லாமிய பெருமக்கள் தான் அதிகமாக இருக்காங்க. அவங்க இஸ்லாம் மார்க்கம் தான் இஸ்லாம் முழுக்க முழுக்க எங்களுடைய சொந்தம், எங்களுடைய சொந்த ரத்தம். இன்னைக்கு ஒரு விபத்து நடந்தா, எங்கேயாவது எந்த விபத்து நடந்தாலும் முதல் ரத்த உதவி, ரத்த தான உதவி செய்யறது யார்? அதிகமாக நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்க. இந்த RSS அயோக்கியம் போய் செஞ்சிருக்கான். இன்னைக்கு மீசியை முறுக்கி விட்டு அந்த கடவுள் இந்த கடவுள் உங்க கடவுள் எங்க கடவுள்ன்றா, டேய் எங்க கருப்புசாமி கடா விட்டுவோம்டா, எங்க முனியாண்டிக்கு கடா வெட்டுவோம்டா. சிவன் தென்பரங்குன்றத்துல கருப்புசாமி இருக்காரு, ஈஸ்வரர் இருக்காரு, முனியாண்டி இருக்காரு, அத்தனை பேர்த்தையும் கடா வெட்டுவோம். எங்களுடைய மகா சிவராத்திரி விழா என்ன? உன்னைய மாதிரி கஞ்சாவை போட்டு ஆடுறவனோட கார்பரேட் கம்பெனிக்காரங்க மகா சிவராத்திரின்றியா? ஈசா யோகா மையம் சார், அவனோட கைகோர்த்து உலகமே அட்டுழியம் பண்றாங்க.
கார்பரேட் அதுதான். ம்.
எத்தனை பேரை போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி நினைக்கிறாங்களா? அந்த மாதிரி இந்த தமிழ்நாட்டை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்களா? அவனை கர்நாடகாவில் வந்து இறக்குறான், அவன் தமிழனும் கிடையாது, என் மண்ணை அழிச்சுக்கிட்டு இருக்கான். அதை கேட்க இவங்களுக்கு அயோக்கிய பயல்கள். ஏன்னா இவங்க சப்போர்ட்ல தானே அவன் அத்தனையும் செய்யறான்.
ம்.
எத்தனை பவுடரு, எத்தனை பெண் பிள்ளைகளை சீரழிச்சுக்கிருக்கான். அங்கே போய் போராட்டம் பண்ணுங்கடா. இந்த மண்ணையும் மக்களையும் வேற மாற்றி வேற கிரகத்துக்கு இழுத்துட்டு போறேன்.
ம்.
ஏன் என்னுடைய சொந்த தாய் மாமனும் மாமி மச்சினும் எங்கள் அக்கா தங்கச்சி வாக்கப்பட்ட இடத்த இஸ்லாமா மார்க்கத்தை மாறினவங்கள்ட்ட போய் என்னடா உங்களுக்கு சண்டை? நாங்கள் சொன்னோமா? எங்களுக்கு இடையூற அந்த thiruparankundram மலையை சுற்றி உள்ள முக்குலத்தோர் சமூகம், மற்ற சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், எல்லா சமூகமும் இணைஞ்சிருக்கு.
ம்.
மலையை சுற்றி பல்வேறு சமூகங்கள் இருக்கு.
ம். ம்.
இதில் பக்கத்தில் சுத்துப்பட்டுள்ள மதுரையை சுற்றி உள்ள, மதுரை மாவட்டத்தில் சுற்றி உள்ள அனைத்து சமூகத்திற்கான மண்டபங்கள் இருக்கு.
ஓ! சரி, சரி.
ஆமாம் சார், கீழ்மண்டு, மேல்மண்டு, நாயக்கர் சமூகம், புள்ளமார் சமூகம், செங்குத்தர் சமூகம்னு பல்வேறு சமூகத்தை சேர்ந்த ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை சார்ந்த திருமண மண்டபங்கள், வழிபாட்டு மண்டபங்கள், ஒவ்வொரு மாதமும் முருகனுக்கு நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துக்கிறக்கூடிய மண்டப வழிபாடு இருக்கு.
ம். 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 ம்.
அந்த மரியாதை இருக்கு. உனக்கு எங்கேயாவது ஏதாவது இருக்கா? இதுல உனக்கு என்ன இருக்கு? இதுல வந்து தேவரை பயன்படுத்துற, மருதுவாண்டியரை பயன்படுத்துற.
ம்.
இந்து முன்னணிக்கும் மருதுவாண்டியருக்கும் என்ன இருக்கு? இந்து முன்னணிக்கும் தேவருக்கும் என்ன இருக்கு? இந்து முன்னணிக்கும் வஉசிக்கும் என்ன இருக்கு? இந்து முன்னணிக்கும் இந்த இமானுவேல் சேகரனுக்கும் என்ன இருக்கு? மருதுபாண்டியர் மாமன்னர் மருது சகோதரர்களுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா சிறுகணியில் சர்ச்சை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
நம்ம முக்குளத்தில் பள்ளிவாசல் கட்டி கொடுத்துருக்காரு.
ம்.
கோரிப்பாளையம் பள்ளிவாசலில் தொடர்ச்சியாக நிறையா செஞ்சு கொடுத்துருக்காரு, மானியம் கட்டி கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு பொதுவாக அத்தனை சமூகத்துக்கும் செஞ்சவங்களை கொண்டு போய் நீ RSS தலைவர், சித்தாந்த தலைவர் மாதிரி போஸ்ட் அடிச்சிருக்க. எந்த முட்டா போய் மண்டையில் இப்படி ஏற்றி வைக்கிற?
இல்லை சார், அவர் இன்னொன்று ராமசீனிவாசன் என்ன சொல்றாருன்னா, அந்த கோயிலுக்கு போய் இந்துக்களும் தான் அந்த தர்காவில் போய் ஆடு கோழி இருக்கிறவங்களுக்கு அந்த முட்டாள்களுக்கு தான் சொல்கிறேன், அவங்களையும் இந்துக்களையுமே அசைவம் சாப்பிட்றவர்களை வந்து முட்டாள்கள்னு சொல்றாரே ராமசீனிவாசன், எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, ராமசீனிவாசன் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக பேசுகிறார்.
ம்.
இந்துக்கள் எவனும் முட்டாள் இல்லை. டே, இந்துக்கள்ன்றதை வெள்ளைக்காரன் ஒருங்கிணைச்சதுரா. நாங்கள் இந்துக்களே கிடையாது. இந்துக்கள்ன்றது வரையறுக்கப்பட்டது. இந்துக்கள்ன்றது நீ எப்படி எந்த வகையில் ஒருங்கிணைக்கிற? இஸ்லாம் இல்லாதவர்கள், கிறிஸ்தவர் இல்லாதவர்கள் இந்துக்கள்ன்ற. மார்வாடி வடக்க இருக்க இந்துவும் நானும் ஒன்னாவனா? அம்மனை குண்டியோட ஆடுறான்டா மகாமகத்தில்.
ம்.
அந்த இந்துவும் என் இந்து ஒண்ணுவா? என் கோயில்காரன் தலப்பா கட்டி தீர்ப்பு சொன்னான்னா, கர்மாத்தூர்ல இருக்கான் பூசாரி ஊரான், சிவன் கோயில் அங்காள பரமேஸ்வரி கோயில் பூசாரின்னு இருக்கான், 8 நாடு உபகரணங்கன்னு இருக்கான்.
ம்.
அவங்கெல்லாம் வாக்கு கொடுத்தாங்கன்னா நிற்கும். அங்கே ஆடுற அயோக்கிய பயிலுக மாதிரியா நீங்கள் நடத்துனீங்க பாருங்க. இப்போ மகாமகம் நிர்வாணமா இல்லை 50 பேர் இறந்தது இருக்கட்டும் சார், இந்த கூட்ட நெரிசல் அதில் பெரிய பெரிய உச்சபட்ச நடிகர்கள்லாம் கலந்துருக்கான் பாருங்க.
ஆமா. கிட்டத்தட்ட ஒரு 50 பேருக்கு 50 பேருக்கு மேல இறந்து வர போயிட்டாங்களே.
என்ன அயோக்கியத்தனம், எந்த வகையில் அது சரியாக இருக்கும்? நீ என்னடா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம், நிர்வாணம் ஆடுறதா ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம்? அது மாதிரி தமிழ்நாட்டுக்குள்ளே உண்டாக்கலாம்னு நினைக்கிறீங்களா? கட்சின்னு சொல்லிட்டு திர்றாங்கல்ல, பிஜேபி, இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் கொள்கையோட அவங்களுக்கெல்லாம் மண்டையில் மூளை இருக்கா இல்லை வேற எதுவும் இருக்கான்னு தெரியல.
ஆமா.
அந்த மனுஷங்கெல்லாம் சிந்திக்கணும். நம்மளுடைய வழிபாடு என்ன?
ம்.
நடுக்கல் வழிபாடு. பலி கொடுக்கறது நம்மளுடைய இயல்பு. ஆடு, கோழி, என்ன இன்னைக்கு வரைக்கும் வனக்காளி, வனப்பேச்சி, இந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் நம்ம பலி கொடுக்கறது வழக்கம். அது போக முருகனுக்கு இன்னைக்கு வரைக்கும் சேவை அறுத்து விட்றாங்கல்ல. இப்போ தானே என் சேவலை வளர்க்குறீங்க, அன்னைக்கு அந்த சேவை எங்கே போகுது?
ம். ம்.
முருகனுக்கு சேவை நேர்ந்து விட்டுருக்கேன், ஆடு கெடா நேர்ந்து விட்டுருக்கேன்.
ஆ.
காலங்களில் வெட்டிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
வெட்டி பலி கொடுத்தா அது சாந்தமடையும்.
ம்.
ஏன்னா இறைவன் முருகன் வந்து வாழ்ந்தவருக்கான வரலாறு இருக்குது. ஏன்னா வள்ளியை திருமணம் பண்ணியிருக்கார்.
ம்.
நம்ம தமிழ் சமூகங்களில் மனித இனத்தின் முதல் குடிய குறவர் குடி.
ம்.
குறவர் குடியில் தானே பொண்ணு எடுத்தார். நீங்கள் அதை கலப்பாத்தானே ஒரு இது வேலையை பார்த்தீங்க. எப்படி சொல்லுவாங்க, குலதெய்வம் தெரியாதவனுக்கு கும்பிடுறதுக்கு முருகன் தாண்டான் இருக்கான்.
ம். ம்.
ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு திசை தெரியாமல் தெற்கு தெரியாமல் நம்ம சமூகத்தை பொறுத்தளவுக்கு, தமிழ் சமூகத்தை பொறுத்து தெரிவாங்க.
ம். ம்.
எதுவுமே இல்லையா முருகனை கும்பிடுப்பா அவன் குலதெய்வம் தெரியும். என்ன காரணம்னா குடிபெயர்ந்து போய்கிட்டு இருக்கோம். தமிழ் சமூகம் தொடர்ச்சியாக ஒரு இடத்துல கிராமங்களில் இருக்கிறது இல்லை.
ம். ம். ம்.
இதெல்லாம் பயன்படுத்தி நீ இந்த சாதி, நீ அந்த சாதி, நீ இவனோட சேரக்கூடாது, ஏழை நீ இவ்வளோ சொல்கிறீல, கோயிலில் எந்த சாதிக்காரங்க பணம் கொடுத்தாலும் வாங்கி உள்ளே ஓட்டுக்கிற, இவ்வளோ சொல்கிறீங்களடா அயோக்கிய பயிலா. உலக நாடுகளுக்கு அதிகமாக மாட்டுத்தோலும் மாட்டுக்கறியும் ஏற்றுமதி பண்ணுறது யாரு? அந்த நிறுவனங்கள் யாரு? நீ இங்கே வந்து எங்களை பிரிக்கணும்னு நினைக்கிறிய.
ம்.
மாட்டுக்கறி திங்கிறான், கடா வெட்ட போகிறேன், ஆடை வெட்டுறேன், உன்னைய கூப்பிட்டோமா நாங்கள்? நீ சும்மா இருந்தா எந்த தருதலை போய் அந்த அஜெண்டா கொடுத்தானே. இப்போ அந்த பழியை கூட அந்த இன்ஸ்பெக்டர் மேலே போட்டாங்க.
ம். ம்.
அப்ராணி இன்ஸ்பெக்டர் மேலே, கீழே கடைநிலை ஊழியர் அவர், அந்த காவல்துறை அந்த சரகத்துடைய இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் இல்லை, அது உள்ள ஆராய்ந்து பார்த்தா அவர் என்ன சொல்றாரு, மேலிடம் சொல்லிச்சுன்னு தானே சொல்றாரு.
இல்ல அவர் இருந்த ஒரு காரணம் தான் போயிட்டு இருக்கேன். ம். ம். ம்.
இவங்க என்னடானா அதிமுக பொறுப்பாளர் மாதிரி மாவட்ட ஆட்சியாளர் பேசுறாங்க. அதை கூட அதிமுக போய் கண்டிச்சுட்டாங்க. ஏமா நாங்களா அது ஒன்றும் தொகுதி வந்து அதிமுக தொகுதி மொதல் ஆளா நின்று கண்டனம் தெரிவிக்க வேண்டியவங்க அவங்க, அந்த எம்எல்ஏக்கள் அவங்க வரலை.
நோட்டீஸ் குடுத்துருக்காங்க. ஆமா.
தமிழக அரசு அதை முன்னெடுக்குதுன்னா தமிழக அரசை பாராட்டணும். இன்னைக்கு வழக்கு போட்டிருக்குன்னா அதை பாராட்டணும்.
4 வழக்கு போட்டிருக்காங்க அதுக்காக சார்.
நம்மை போன்றவர்கள் சார் 4 வழக்கு இல்லை 40 வழக்கு போட்டிருக்கணும்.
அதுக்காக 4 வழக்கு போடுறது சரியா சார்?
அன்னைக்கு கூடுனவங்க எல்லாத்தையுமே பொது சமூகத்துக்கு அச்சுறுத்தும் விதமாக மற்றவங்களாம் நாங்கள்லாம் போராடணும்னு தூக்குறீங்கல்ல, எப்படி பொதுமக்கள் இடையூறு, போக்குவரத்து இடையூறு மற்றும் அரசு ஊழியர்களை அச்சுறுத்தும் விதமாக, பிற சமூகங்களை, சிறுபான்மை சமூகங்களை அச்சுறுத்தும் விதமாக, இதெல்லாம் பயமுறுத்துகிற மாதிரி தானே. எந்த இடத்துலையாவது நம்ம வழிபாட்டு முறைகளில் இஸ்லாமியர்கள் தலையிட்டு நீதிமன்றத்துக்கு சென்றிருக்காங்களா? வடக்க நீ வந்து ராமரை வச்சு ஆடு ஆடுன்னு ஆடி இன்னைக்கு அதிகாரத்தில் வந்ததுனால தோண்டி எடுத்துட்ட, அது உன்னுடைய ஓட்டுக்கான அரசியல். ஆனால் அந்த தொகுதியில் சுத்தமாக தோற்று போயிட்ட. அப்படி எடுத்தே ஜெயிச்சியா?
என்ன சார் சொல்ல வர்றீங்க?
இல்லை, 4 வழக்குன்றதை 400 வழக்காக போட்டு தமிழகத்தில் இந்த மாதிரி எந்த கோயில் பிரச்சனையும் இவர் தலையிடக்கூடாதுன்றத, இந்த அயோக்கிய பைய தலையிடக்கூடாதுன்றது சட்டம் நிறைவேற்றணும். அந்த ஹைகோர்ட் அவருக்கு இவர் என்ன செய்வாங்கன்னா, இவங்க சாவாக்கார் பரம்பரை, வீரமாக வெளியில் பேசுவாங்க, கோர்ட்டுக்குள்ளே பொண்ணு மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுப்பாங்க. அந்த மன்னிப்பு கொடுத்தா கூட தமிழக அரசும் நீதிமன்றமும் உயர் நீதிமன்றமும் வாங்கக்கூடாது. அவரை சிறைப்படுத்தி இவரை போன்ற மதக்கலவரத்தை தூண்டும் விதமாக நடந்து கொள்ளும் யாராக இருந்தாலும்
சார் தமிழ்நாடு அரசு தாலிபான் அரசுங்கிறாரு,
அதவே நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். அப்போ தாலிபான்னா யாரை சொல்றாரு? இங்கே வாழக்கூடிய அத்தனை பேரையும் தாலிபான்றாரா? ஒரு தேசத்தை வந்து கட்டமைக்கிறார் பாருங்க, தவறான தேசமா. இதை அப்போ வன்முறையை தூண்டுற சார் முழுக்க முழுக்க இவங்க அயோக்கியங்க சார்.
தீவிரவாத அரசுங்கிறாரே அவரு.
இந்த அயோக்கியங்களுக்கு வேலையே என்னன்னா இப்படி பிரிவினை இது இல்லை. இது இந்த வார்த்தை சொன்னதுக்கு குண்டாசு ஊப்பா சட்டம், இன்னொன்று உலக பிரிவினைவாத சட்டம் போடணும். ஏன்னா மக்களை பிரித்து தவறுதலாக பயன்படுத்துறாரு. தேச துரோக வழக்கும் பதிவு பண்ணணும். ஏன்னா இங்கே வந்து இந்த ஒற்றுமையாக வாழக்கூடிய மக்களுக்கு ஊழ் விழிக்கிறாங்க, பிரச்சனையை உண்டு பண்ணுற ஒரு தேச துரோக செயலை செய்கிறாரு. அதுக்கு கண்டிப்பாக தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கும்ன்றதை தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பாக வலியுறுத்துகிறோம். H Raja அவர்களை இந்த மாதிரி H Raja அவர்களை தொடர்ச்சியாக இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு குண்டாஸ் முழுமையாக பயன்படுத்தி சிறை அடைத்தால் மட்டும்தான் தமிழகத்தில் சின்ன சின்ன புல்லுருவிகள் தன் நோக்கத்துக்கு இந்த தமிழகத்துடைய மண்ணின் விலை இது அது என்ன ஒற்றுமை தெரியாமல், மண்ணின் வலிமை தெரியாமல் வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்கல்ல அயோக்கிய பயிலுக, பொடி பொடி அயோக்கிய பயிலுக, கூலிப்படையாக செயல்படுற அயோக்கியங்களை வாயும் இதுவும் அடங்கும்ன்றது எங்களுடைய கருத்தாக இருக்குது. இதை உள்ள கருத்தோட சொல்கிறேன். அதை ஒன்றுமே புரியாத அப்ராணி சப்ராணிகளை தண்டிக்கணுன்றது நம்ம நோக்கம் கிடையாது. சாதாரண இந்துக்களை விட்டுருங்க, உண்மையில அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. இந்துத்துவாவோட கொள்கையை உள்வாங்கி செயல்படுறான் பாருங்க. இந்த அயோக்கியங்களை எல்லாம் கட்டுப்படுத்தணும். ஏன்னா கட்டுப்படுத்தலைன்னா மாபெரும் மிகப்பெரிய மதக்கலவரத்தை உண்டு பண்ணி விட்டுருவான். இந்த மண் சமமான மண், புனிதமான மண். ஏன்னா பெரியார் மண்ணுன்னு ஒரு பக்கம் சொல்லி புரட்சிகரமாக சிந்திச்சுக்கிருக்கோம். இது புண்ணிய பூமி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வாழ்ந்த பூமி, முருக பெருமானுடைய அருள் பெற்ற பூமி, வள்ளலாருடைய அருள் பெற்ற பூமி. அவங்க மாதிரி சித்தாந்தம் வேற, நம்ம சித்தாந்தங்கள் வேற. அதை புரிஞ்சு செயல்படணுன்றது எங்களுடைய வேண்டுகோளை வைக்கிறோம்.
நன்றி சார்.